டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி ப்ளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு மணி நேரம் மூடி இருக்குங்க ஓனர் சிங்கிள் ஓனர் பவர் ஸ்டரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்ல ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவலபிளாக இருக்குது பம்பர் அவலபிளாக இருக்குது பெட் வந்து அவ்வளபிளாக இருக்குங்க எப்சி கரண்டில் இருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க மியூசிக் செட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது மஹேந்திராவில் ஃபைசான் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி பிளஸ் பூமி புத்ரா மாடல் வண்டி வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் சின்னதாராபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் ஃபைசோன் டிஐ எக்ஸ்பி பிளஸ் பூமி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே